எதுக்காக நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறது?
தண்ணிக்குள்ளே போனால் அந்த கால் வலி வீக்கம் அதெல்லாம் வராது.
ம்.
அதனால் தண்ணிக்குள்ளே போட்டு நிறுத்தினா வயிற்று வயிற்று வலி வரும். அந்த ஹீட்டு தன்மை குறையும்.
ஆ.
அப்படியே அந்த வயிற்றுல ஒரு வலி மாரி வரும் சில நேரத்தில், ரொம்ப இதாக இருக்கப்ப உஷ்ணத்தினால.
ம் ம் ம்
அதனால் என்ன பண்ணால் தண்ணியில் நிற்க நிற்க இப்போ ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு டெய்லியும் நிறுத்தினோம்னா குதிரைக்கு ரெண்டு மணி நேரம் டெய்லி ரெண்டு மணி நேரம் நிறுத்தணும்.
ரெண்டு மணி நேரம் நிறுத்தணும். ம்
அதுக்காண்டி குட்டை அங்கே குளத்துல நிறுத்திட்டு இருந்தோம்.
ம்
சரி இங்கேயே குட்டையை வெட்டி தண்ணியை விட்டு அதுக்காண்டி வெட்டி வச்சுருக்கோம்.
ஆ.
அதுக்காண்டி
இப்போ இவங்களுக்காகவே பண்ண குட்டை இது.
அப்போ இதுக்காண்டியே பண்ண குட்டை. இதுலேயும் மீனையும் விட்டு வச்சுருக்கேன். சும்மா ஒரு நூறு மீனை குட்டி அந்த அழுக்கெல்லாம் இதாக சாப்பிட்ருங்கிறதுக்காண்டி விட்டு வச்சுருக்கேன் அதையும்.
ஆ. சாப்பிட்றோம். ஆ.
ஆ
பந்தயத்துக்கு போகிற எல்லா குதிரைங்களுக்குமே இது வந்து ட்ரைனிங் மாதிரி.
ஆமாம், பந்தய குதிரை எல்லாத்துக்குமே ட்ரைனிங் எப்படியா இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் நிறுத்தி ஆகணும் தண்ணிக்குள்ளே.
ரெண்டு மணி நேரம். ஆ.
தண்ணிக்குள்ளே நிறுத்தினா தான் குதிரை நல்லாயிருக்கும், கொஞ்சம் இதாக எனர்ஜி சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படியே.
ம். வளர்ப்பு குதிரைக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அது காட்டுவாடி மார்வாடி நான் வச்சுருந்தேன் ஆரம்பத்தில்.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப பராமரிப்பு கம்மி தான்.
ம் ம்
ஓ ஓட்ஸு கூசாதோடு வச்சா போதும்.
ம்.
இதுக்கு கொள்ளு தானியம் ஊணும் நிறையா வைக்கணும் அதுக்கு.
எல்லாம் தனித்தனியாக போடணும்.
ஆமாம்,
ம் ம். டெய்லிக்கும் எவ்வளோ சாப்பாடு கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு நம்ம கணக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு எழுநூறுவா எண்ணூறுரூவா வரும் ஒரு குதிரைக்கு. இது வருமானம் கிடையாது, ஒரு என்டர்டைம்.
ஆ. நம்மளோட ஹாபிக்காக.
ஏன்னா ஹாபியாக ப்ளஸ் மனசு ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆ ஆ.
இதில் இப்போ இது வச்சுருக்கும் போது இது வந்து பார்க்கும்போது நம்ம எவ்வளோ மன வலிச்சாலும் சரி, எது ஒரு வந்து நேராக அதுகிட்ட நின்ட்டோம் நமக்கு எல்லாமே அது குறைஞ்ச மாரி ஆயிரும்.
ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் சரி. ஆ ஆ ஆ.
நம்மள்ட்ட இது பண்ணும்போது பழகும் போது எல்லாமே ஒரு இதாக இருக்கும்.
ம். அதுக்காக.
ஒரு பந்தயம் ஓடும்போது ஒரு எல்லாருமே நினைப்பாங்க, இது என்ன அது இந்த கூரை வருதா, ஃபஸ்ட்டு வருதா, அந்த வருதான்னு.
ஆ
அப்போ தான் நமக்கு அது ஒரு பெரிய அது ஒரு பெரிய ராஜபோதம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ. பந்தயத்தில் ஜெயிக்கும்போது.
ஜெயிக்கும் போது ராஜபோதானா.
ஆ
ஆனால் சொல்லுவாங்க, ஆனால் இது இந்த குதிரை. ஆனால் சில பேர் புதுசாக வர்றால கண்டா சில பேருக்கு கொஞ்சம் பழைய குதிரை வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தங்கள் வரும், ஏன்னா அந்த குதிரை வந்துகிட்ருக்கு அப்படின்னு.
ஆ ஆ.
ஆனால் அதெல்லாம் அனுசரித்து தான் போயிட்டுருக்கு.
இப்போ இது எத்தனை எத்த எத்தனை பந்தயம் ஓடி இருக்குது?
இது இப்போ தான் புது குதிரை.
ஆ.
அது நாலு பந்தயம் வந்துருக்கு. ஒரு பந்தயத்தில் வரல, மூணு பந்தயத்தில் ஜெயிச்சிட்டு. இது மூணு பந்தயத்தில் கப்பு இதெல்லாம் வாங்கியிருக்கு.
மூணு பந்தயம் ஜெயிச்சிருக்கு. ஆ. எத்தனை வயசு ஆகுதுண்ணா அதுக்கு?
ஒரு ஏழரை வயசுல, அது ஒரு ஏழு வயசு இருக்கும்.
அதுக்கு ஏழரை வயசு. ஏழு வயசு இருக்கும். இதுக்கு இந்த ப்ரீடு பேர்லாம் இருக்கா?
இது க இதுதான் இந்தியன் பிரீடு, இது மிக்சிங் தான் அது.
நம்ம இந்தியன் ப்ரீடு தான் இது. மிக்சிங்கில் விடாது.
இன்னும் இது என்ன சொல்லுவாங்கன்னா ரெட் சிந்தி வகையில் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரெட் சிந்தி வேறு, நாட்டு குதிரையிலே ரெட் சிந்தி கிராஸ் அந்த மாதிரி காட்டுவாடி இது மாதிரி கிராஸ் பண்ணி நாட்டு குதிரையில் எடுப்பாங்க.
ரெட் சிந்தி. ம். ஓ,
அது இங்கே உள்ள குதிரை கிடையாது, எல்லாமே மேலேருந்து வந்து டெல்லி, ஹரியானா அங்கேருந்து வந்தது தான்.
நாட்டு குதிரையில் இருப்பாங்க. ம். ஓ, அங்கேருந்து வருது.
இதுக்கு
ஆ. இந்த ரேசிங்காகவே உள்ளது.
ரேஸு உள்ளது. அங்கே அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு சில குதிரை ரெடி பண்ண மாட்டாங்க. நாங்கள் இங்கே வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ அது ரொம்ப இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதெல்லாம் ரெண்டு மாட்டிலே ரெடி ஆகிட்டு, இதெல்லாம் ஒரு அஞ்சாறு மாட்டு மாட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆ.
அது ஃபிட் ஆகிட்டு இருக்குது.
ஆ, ஃபிட் ஆகிட்டுருக்கு. சரி சரி.